Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய மாலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, சீக்கிரத்தில் உன் வேதனை நீங்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அளவு கடந்த வேதனை, மனசுல ஒரே பாரம், சமாதானம் இல்லை, எப்ப பார்த்தாலும் என் மனசு கவலைப்பட்டுட்டே இருக்கு, வேதனையோட இருக்கு, ஏதோ ஒரு ஏக்கம், என் மனசுல சமாதானம் இல்லாம நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வேதனையோட இருக்கேன், என்னைக்கு எனக்கு வாழ்க்கையில ஒரு சமாதானம் கிடைக்கும், ஒரு சந்தோஷம் வரும், என்னைக்கு நான் இவ்வளோ கஷ்டத்துலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களை பார்த்து தாங்க ஆண்டவர் சொல்கிறாரு, சீக்கிரமாகவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு வேதனை நீங்கி சமாதானம் கிடைக்கும். இப்போ நம்ம பைபிளில் மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமா இரு. பாருங்க, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ என்னைய நம்புனதுனால உன் விசுவாசம் என்னை ரட்சித்தது. அதோடு மட்டும் இல்லாம நீ சமாதானம் பெறுவாய், உன் வேதனை நீங்கும், நீ சுகமாயிருப்பாய். பாருங்க, மூன்று விதமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இதுல சொல்லியிருக்கிறாரு. ஒன்று சமாதானம், ரெண்டாவது உள்ளது வேதனை, மூன்றாவது உள்ளது சுகமாக இருக்கிறது. வேதனை நீங்கி சுகமாக இருக்கிறது. அப்போ உங்க வாழ்க்கையில உங்க மனசுல கவலைகள், வேதனைகள், பாரங்கள் இருந்துன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தரக்கூடிய வசனம்தான் உங்க சமாதானம் உங்களுக்கு வரும், உங்க வேதனை நீங்கி போகும், நீங்க சுகமா இருக்க போறீங்க. ஆமீன், ஹல்லேலூயா. விசுவாசிங்க. உங்க மனசுல சமாதானம் இல்லாம நீங்க பாரத்தோட இருக்கீங்கல்ல, வியாதியை குறிச்ச ஒரு பாரம், என் வியாதி என்னைக்கு எனக்கு மாறும், நான் என்னைக்கு இதுலேருந்து விடுதலை அடைவேன் அப்படின்னு சொல்லி வியாதியை குறிச்ச ஒரு சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, அதன் நிமித்தமாக மனசுல ஒரு பாரம், வேதனை அழுத்திட்டு இருக்கா? கவலைப்படாதீங்க. உங்களை பார்த்து தான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வேதனையை நீக்கி போட்டு சமாதானத்தை தரப்போறாரு. அப்போ வியாதி வந்துட்டாலே மனசுல ஒரு பாரம் வந்துடும், கவலை வந்துடும், துக்கம் வந்துடும். எப்படி நான் இதுல இருந்து வெளியே வர முடியும், எனக்கு என்னைக்குமே வியாதி தானா அப்படின்னு சொல்லி நம் நம்மளை நம்மளே என்ன செய்திருவோம், கவலைப்பட்டு கவலைப்பட்டு மூலையில் போய் முடங்கி இருந்துருவோம். இன்னொன்று என்னென்னா, அவங்க கவலைப்படலைனாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க பாரு என்னைக்கு பாரு இவளுக்கு வியாதி தான் அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளை காயப்படுத்தி நம்ம மனசை கஷ்டப்படுத்தி மனசில் ஒரு கவலையை உண்டாக்கி ஒரு விரக்தியை உண்டாக்கி சோர்வடைய வச்சிருவாங்க. ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லி போயிட்டு இருக்கிறா, ஆனால் பாரு என்னைக்கு பாரு வியாதி, எங்கள் நாங்கள்லாம் ஆண்டவரை வணங்கியா செய்கிறோம், ஆனால் எங்களுக்கு பாரு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் நம்ம மனசு என்ன ஆயிடுதுன்னா கவலைக்கு உள்ளாயிருது, ஒரு சோர்வு வந்துடுது. இன்னைக்கு ஆண்டவர் அந்த சோர்வை நீக்கி போட்டு சமாதானத்தை தர வல்லவராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் உடம்புல இருக்கிற வியாதியை நீக்கி உங்கள் வேதனையை மாற்றுவார், சமாதானம் தருவார், வேதனையை மாற்றுவார், வியாதியை கம்ப்ளீட்டாக நீக்கி சுகமாக இருக்க பண்ண போகிறாரு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை நம்மக்கிட்ட கொண்டு வரணும், சமாதான கர்த்தர் நம்மக்கிட்ட வரணும். இதுதான். அவர் உள்ள வந்துட்டாருன்னு வைங்களேன், நம்ம வியாதி பறந்து போயிடும். நம்ம இருதயத்துக்குள்ளே வரணும். அவர் வந்து சும்மா நம்ம கூப்பிட்ட உடனே வரமாட்டாரு. எப்படி கூப்பிடணும்னா விசுவாசத்தோட கூப்பிடணும். அப்படி நம்ம விசுவாசத்தோடு அவரை கூப்பிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த வேதனைகள் நீங்கி, எக்ஸாம்பிளுக்கு தான் நான் வியாதியை சொல்லியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு கடன் பிரச்சனையில் உள்ள பாரமாக இருந்தாலும், இல்லைன்னா திருமண தடை இருந்தாலும், கற்பத்தின் கனி கிடைக்காம இருந்தாலும், நீங்கள் விசுவாசிக்கு எப்படி விசுவாசிக்கிறீங்களோ அதன்படி தான் அங்கே அற்புதம் நடக்கும். அப்போ ஆண்டவர் நம்ம என்ன செய்யணும், விசுவாசத்தோடு கூப்பிட்டு நம்ம இருதயத்துக்குள்ளே வச்சுக்கணும். அப்படி அவர் இருதயத்துக்குள்ளே வந்து வாசம் பண்ணும்போது, நமக்குள்ள அவர் வரும்போது நம்ம வாழ்க்கையில இருக்கிற கவலை, கண்ணீர், துன்பம், துயரம் எல்லாமே மாறி போகும். நினைப்பாங்க, எனக்கு செல்வம் இருக்கு, கல்வி இருக்கு, வேலை இருக்கு, ஆனால் என் மனசுல ஒரு சமாதானமே இல்லை, படுத்தா நிம்மதியாக தூங்க முடியலை. ஏன்னா உலகத்துல பணம் வந்தால் நம்மளுக்கு சமாதானம் வரும். அதே போல் படிப்பு இருந்து ஒரு வேலை இருந்தாலும் நமக்கு ஒரு சமாதானம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அது உலகம் கொடுக்கிற சமாதானம் கொஞ்ச நேரம் இருக்கும், ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் காணாமல் போயிடும். ஆனால் ஆண்டவர் நம்ம இருதயத்துக்குள்ளே வந்தார்னா அவர் கொடுக்கிற சமாதானம் நித்திய நித்தியமான சமாதானமாக இருக்கும். அதுதான் இரட்சிப்பின் சமாதானம். நம்ம ஆண்டவர் அற்புதத்தின் தேவன். இப்போ பைபிளில் நம்ம அது ஒரு நிகழ்வுகளை நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் பல அற்புதங்களை செய்துட்டு அவர் வந்து போயிட்டே இருக்கிறாரு. தன்னுடைய சீடர்களும் கூடால போகிறாங்க, சீசர்களும் அவரை சுற்றி ஒரு பெரும் கூட்டமே, திரளான கூட்டம் ஆண்டவரை சுற்றி போயிட்டே இருக்கு. அப்போ அந்த டைம் என்ன பண்ணுறாருன்னா, அவர் போயிட்டே இருக்கும்போது ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவரை விசுவாசிக்கிறா. எப்படி விசுவாசிக்கிறா? அவருடைய வஸ்திரத்தை தொட்டா கூட நான் வந்து சரியாயிருவேன். அவரை நான் நேருக்கு நேராக பார்க்கண்டாம், ஏன்னா இவ்வளோ கூட்டமாக இருக்கு, நான் பார்க்க முடியாது. ஆனால் எனக்கு வந்து அவருடைய வஸ்திரத்தை தொடக்கூடிய அந்த பாக்கியம் இருந்தாலே நான் சரியாயிருவேன் அப்படின்னு சொல்லி விசுவாசிச்சுட்டு எல்லாரும் போயிட்டே இருக்கும்போது அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவரை விசுவாசத்தோடு அந்த வஸ்திரத்தின் நுனியை தொடுறாங்க. அப்போ அந்த வஸ்திரத்தின் நுனியை தொட்ட உடனே அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயோட வியாதி சரியாயிடுச்சு. இப்போ பார்க்கணும், எதனால சரியாச்சு? அவ ஆண்டவரை விசுவாசிச்சதுனால. ஆண்டவர் வல்லமை உள்ள தேவன், அவர் அப்படி நிற்கிறாரு. ஒரு செகண்ட் நின்றுட்டு என்னை யாரோ தொட்டாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ சீடர்கள்லாம் சொல்கிறாங்க, என்ன இயேசுவே எல்லாரும் வந்துட்டு இருக்கோம், நாங்களும் தான் தொட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்போ ஏசப்பா என்ன சொல்கிறாருன்னா, என்னை விசுவாசத்தோட யாரோ தொட்டாங்க, என்கிட்ட இருந்து வல்லமை புறப்பட்டு வந்து அப்படின்னு சொல்லி. அப்படி சொன்ன உடனே அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ சொஸ்தமாகி நல்லா சரியாகி ஆண்டவர் முன்ன வந்து நிற்கிறாங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வியாதி இருக்கா? கஷ்டம் இருக்கா? தீராத கடன் பிரச்சனை இருக்கா? எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆண்டவரை விசுவாசத்தோட, ஏசப்பா என் இருதயத்துக்குள்ளே நீங்கள் வாங்கப்பா, நான் உங்களை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் பிரச்சனைகளை எல்லாம் மாற்றுவீங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களை உண்மையாக நம்புகிறேன். நீ எங்கள் எங்கள் இருதயத்துக்குள்ளே நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் நிமித்தமாக மனசுல ஒரு சமாதானம் இல்லாம, வியாதி நிமித்தமாக அங்கலாய்த்து சமாதானம் இல்லாம என் வேதனை என்னைக்கு தீரும் அப்படின்னு சொல்லி கண்ணீரோட ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்துல ஜெபிச்சுட்டு இருக்கிறத நீங்க அறிவீங்க ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட அதே போல ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீங்க கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில அப்பா நீங்க போக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க இருதயத்துக்குள்ள நீங்க சென்று வாசம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில நீங்க போய் இருதயத்துக்குள்ள நீங்க போய் ரட்சிப்பை கொடுத்து அவங்களுக்கு வாழ்க்கையில வேதனை நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லி நாங்க விசுவாசத்தோட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய அற்புதத்தை செய்து வேதனையை நீங்க செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே.
அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கரத்திலே நான் ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்து ஒவ்வொருவரையும் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த குறைகளை முற்றிலுமாக மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா கடன் பாரத்தோடு அப்பா ப்ரேயர் பண்ணலாம், அப்பா கற்பத்தின் கனிக்காக ப்ரேயர் பண்ணலாம், திருமண தடைக்காக ப்ரேயர் பண்ணலாம். ஆண்டவரே, எதற்காக அவங்க மனசு வந்து வேதனை அடைகிறதோ அந்த வேதனை நீங்கள் முற்றிலுமாக நீக்கி போட்டு அந்த இருதயத்துக்குள்ளே நீங்கள் வாசம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். முற்றிலுமாக தாழ்த்தி ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி. முற்றிலுமாக தாழ்த்துகிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஆண்டவர் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்வார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.